வணக்கம் மகளே. திருப்பத்தூர் மாவட்டத்தில் தகாத உறவால் நடந்த ஒரு விபரீதமான சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பத்தூர் அடுத்த கொரட்டி பகுதியை சேர்ந்தவர் தான் கணபதி, வயது முப்பத்தைந்து. இவர் ஜம்மு காஷ்மீரில் இராணுவ வீரராக பணியாற்றி வராரு. இவருக்கும் ஜோலார்பேட்டையை அடுத்த அம்மையப்பன் நகரைச் சேர்ந்த வினோதினி, வயது இருபத்தி ஒன்பது என்பவருக்கும் கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்தது. இந்த தம்பதிகளுக்கு கிஷோர் என்ற நான்கு வயதில் ஒரு மகனும் இருக்கிறான். இந்த நிலையில்தான் கணபதிக்கும் அதே பகுதியை சேர்ந்த சத்யா என்ற பெண்ணுக்கும் இடையே கள்ள தொடர்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. விடுமுறைக்கு வரும்போதெல்லாம் இராணுவ வீரரான தன்னுடைய கணவன் அடிக்கடி அந்த பெண்ணுடன் உல்லாசமாக இருப்பது வினோதினிக்கு தெரிய வந்திருக்கிறது. இதனால் கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி தகராறும் ஏற்பட்டு வந்துள்ளது. இந்த நிலையில்தான் கணபதி இராணுவத்திலிருந்து நாற்பத்தைந்து நாள் விடுமுறையில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு வீட்டிற்கு வந்திருக்கிறார். அப்போது கணபதியும் அந்த பெண்ணான சத்யாவும் ஒன்றாக இருக்கும் வீடியோ வினோதினிக்கு கிடைத்துள்ளது. இதனால் அந்த செல்போனை வாங்குவது சம்பந்தமாக நேற்று முன்தினம் இரவு அவர்களுக்குள் தகராறும் ஏற்பட்டுள்ளது. இதில் இராணுவ வீரரான கணபதி மனைவியை சரமாரியாக தாக்கியுள்ளார். இதனால் மனமுடைந்த வினோதினி நான்கு வயது குழந்தையுடன் தங்களது விவசாய நிலத்திற்கு நேற்று காலை சென்றிருக்கிறார். அங்குள்ள கிணற்றில் குழந்தையான கிஷோரை வீசிவிட்டு தானும் குதித்து தற்கொலைக்கு முயன்றிருக்கிறார். அக்கம் பக்கத்தினர் வந்து வினோதினியை காப்பாற்றிவிட்டனர். ஆனால் குழந்தையை காப்பாற்ற முடியாமல் சடலமாக மீட்டனர். இதையடுத்து வினோதினி பினாயில் குடித்து தற்கொலைக்கு முயன்றுள்ளார். குடும்பத்தினர் மீட்டு திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் அவரை அனுமதித்தனர். அங்கு சிகிச்சை முடிந்ததும் அவரை திருப்பத்தூர் கிராமிய போலீசார் கைது செய்தனர். மேலும் இராணுவ வீரரான கணபதியும் காவல் நிலையம் அழைத்துச் சென்று தீவிரமான விசாரணை நடத்தி வருகிறார்கள்.